அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அம்மாவோட பட்டு saree collection தான் நம்ம வந்து இப்போ வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன் கலர் saree, நல்ல ஒரு டார்க் க்ரீனு, இதில் கோல்டன் கலர் பார்டர். கோல்டன் கலர்லேயும் இந்த எல்லோ கலந்துருக்கும் இல்லையா, அந்த ஷேடு கிடையாது. அடுத்தது வந்து இது வந்து மாம்பழ கலர், இது ஒரு பழைய saree. இது வந்து ஒரு 2000 ஸ்டார்டிங்லலாம் ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. அப்போ வந்து amma வந்து எடுத்த saree ரொம்ப ராசியானதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு வந்து நிலவாசல் வைக்கிற வீடியோ போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து வீடு ஒட்டுறதும் போட்டிருப்பேன். அப்போ இதுதான் கட்டியிருப்பாங்க ராசியான சாரின்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது ஒரு பிங்க். சில saree எனக்கு ஞாபகம் இருக்குது, சில saree ஞாபகம் இருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு பிங்க்கு, அதே மாதிரி கோல்டன் கலர் பார்ட்ரு நல்லாயிருக்கும். இந்த கலரும் வந்து நல்லாயிருக்கும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்து கோல்டன் கலரில் போட்டோன்னா நல்லாயிருக்கும். இதே கலர்லேயும் போடுவாங்க amma. அவங்க ப்ளைன் ப்ளவுஸாக தானே போடுவாங்க. அடுத்தது பாருங்கள், இதுவும் ஒரு பழைய saree. கீழே கிழிஞ்சிருச்சு பாருங்கள், இருந்தாலும் ஞாபகத்துக்காக வச்சுருக்காங்க. நல்ல வந்து ஒரு லைட் க்ரீனு, டார்க் பிங்க் வந்து பார்ட்ரு. அது கட்டும்போது சூப்பராக இருக்கும் அம்மாவுக்கு. அடுத்தது இது வந்து பாருங்கள், 2-3 கலர் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு கோல்டன் கலர் பார்டர். இது வந்து அண்ணனோட மேரேஜுக்கு வந்து amma வந்து எடுத்திருந்தாங்க. அது ஒரு சில saree iron பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. ஒரு சில saree கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போயிட்டு வாஷ் பண்ணி மட்டும் மடித்து வச்சுருப்பாங்க. அதனால் ஒரு சிலது கசங்கி இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நான் ஹேங்கரில் மாட்டி மாட்டி வச்சுருந்தேன். அதே வந்து சிலது மடித்து வைப்பேன், சிலது ஹேங்கரோட அப்படியே நான் வந்து வச்சுருவேன். இந்த கலர் saree கட்டும்போது ரொம்ப வந்து அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது பாருங்க, இது வந்து என்னோட மேரேஜ்க்கு amma வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஒரு பாசி க்ரீன் இருக்கும், நல்ல லைட் பாசி க்ரீனு, ஒரு ஆரஞ்சும் பிங்க்கும் இல்லாத ஒரு கலர் வந்து பார்ட்ரு. இந்த பார்ட்ரு கலர் ரொம்ப கான்ட்ராஸ்டாக அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கலர் வந்து ரெகுலர் கலர் கிடையாது. ரெகுலராக அந்த க்ரீன், ப்ளூ, மயில் கலர் அந்த மாதிரி பட்டு saree இல்லாமல் இது ஒரு ரெகுலர் கலர். இந்த மாதிரி ஒரு லைட் கலர்ஸு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான் amma வந்து நல்லா செலக்ட் பண்ணுவாங்க. ட்ரெஸ்ஸஸுமே சரி, சாரியுமே சரி, குழந்தைங்களுக்குமே சரி, ட்ரெஸ் வந்து saree எல்லாமே சூப்பராக வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க amma. நல்லா இருக்கும் அவங்க எடுக்கிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. இந்த saree வந்து அப்படியே ஹேங்கர் இடையே நான் காமிச்சிட்றேன். திரும்பவும் எடுத்து நம்ம களைச்சி அது மடித்து திரும்பி ஹேங்கரில் வைக்க லேட்டாகும். இது ஒரு ஃபேண்டா கலரில் ஒரு பட்டு saree. ஹேங்கரோடு அப்படியே நான் வந்து வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு என்ன சாரின்னு பார்க்கலாம்.
இது வந்து குங்குமம் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு ஆரஞ்சு கலர் பார்ட்ரு. ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு எல்லோ கலர், ஆரஞ்சு கிடையாது, எல்லோ கலர் பார்ட்ரு. இதுவும் வந்து குங்கும பொட்டு கலர் சூப்பராக இருக்கும். இந்த கலரும் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த saree, கொஞ்சம் தான் இப்போ எடுத்ததாக இருக்கும். இதுவும் வந்து ரொம்ப பழைய saree. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஷ் கலரு, டார்க் மெரூன் வந்து பார்டரும் முந்தி நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். இது அப்பாவோட ரிட்டையர்டு ஃபங்க்ஷன். அப்பா டீச்சராக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆகியே 15 இயர்ஸ் தாண்டிடுச்சு. ரிட்டையர்டு ஃபங்க்ஷனுக்கு ஆல்பமில் சூப்பராக இருக்கும் இந்த saree கட்டியிருப்பாங்க. அக்கா எடுத்து கொடுத்த சாரின்னு நினைக்கிறேன். அக்கா வந்து கிஃப்டாக எடுத்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக நல்லாயிருக்கும். அப்போ உள்ள சாரீஸ் எல்லாமே வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும். இப்போ தான் எல்லாம் வெயிட்டாக ஒரு மாதிரி நமக்கு ஃப்ளீட் கூட வரமாட்டேங்குது, புசு புசுன்னு இருக்குது கட்டினா. இது பாருங்கள், பிஸ்கெட் கலரில் maroon colour border, maroon colour முந்தி சூப்பராக இருக்கும். இதுவுமே வந்து அம்மா அப்பா எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த 2000 அந்த இயர் அப்போ தான் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. இதுவுமே வந்து சூப்பராக இருக்கும் கட்டும்போது. எல்லாமே இந்த பார்டர் கலர் ப்ளவுஸ் போடுவாங்க, அழகாக இருக்கும். மெரூன் தான் வந்து நிறைய பார்டர் வச்ச மாதிரி இருக்கும். ரெண்டையுமே வந்து நம்ம ஒரே ஹேங்கரில் வச்சுருந்தோம், அதே மாதிரி மாட்டி வச்சிடலாம். இது வந்து கிளிப்பச்சை கலர், டார்க் பிங்க்கு வந்து பார்ட்ரு. இந்த saree வந்து நான் வந்து வீடு கிரகப்பிரவேசம் நாங்கள் பண்ணோம் இல்லையா, அப்பா அம்மாவுக்கு எடுத்து வைக்கணும் இல்லையா saree, அப்பா எடுத்து வச்ச saree. இதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். இது ஒரு க்ரீன், க்ரீன்லேயே வந்து நிறைய க்ரீன் இருக்கு இல்லையா, அதில் இது ஒரு கலர், நல்ல கிளி பச்சை கலர், டார்க் பிங்க்கு முந்தி ப்ளவுஸ் வித்து ப்ளவுஸு. இதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். எல்லா கலருமே கட்டும்போது அழகாக இருக்கும் அம்மாவுக்கு. இதையும் வந்து மடித்து வச்சிடலாம். இது வந்து ஒரு ஃபேன்சி பட்டு மாதிரி, ஒரு லைட்டு ப்ளூ, அதில் வந்து லைட் பிங்க் மாதிரி இருக்கும் அது. அந்த கலர் வந்து பார்ட்ரு. இதெல்லாம் அதிகமாக வந்து கட்ட மாட்டாங்க. ரிப்பீட்டடாக சில சாரீஸ் கட்டுவாங்க, சில இதெல்லாம் கட்டவே மாட்டாங்க, அப்படியே வச்சுருவாங்க. இது ஒரு லைட் பர்பிளும் ஒரு க்ரீன் பார்ட்ரு. இது சூப்பராக இருக்கும். இது வித்து ப்ளவுஸோடு இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து அண்ணனோட மேரேஜ்க்கு அம்மா வந்து எடுத்த saree. இது வந்து மெரூன் வித்து க்ரீனு. இந்த saree வந்து எனக்கு வந்து இது ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். கேட்ட உடனே தான் அம்மா அப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அக்கா பையன் வந்து வேலைக்கு போன உடனே ஃபஸ்ட் டைம் வந்து saree எடுத்துக்கோங்கன்னு சொல்லி காசு வந்து கொடுத்தான். அது அம்மா வந்து ஞாபகமாக எடுத்து வச்சுருக்காங்க. நான் எடுத்திருந்தேன் கடைக்கு போயிட்டுன்னு சொன்னாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு, மடித்து வச்சுருந்தேன். இது வந்து கோப்டெக்ஸில் எடுத்தது. கோப்டெக்ஸ் பட்டுனாவே குவாலிட்டியானது சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த ஷைனிங் குறையவே இல்லை, கலரும் லைட் கலர் நல்லா இருக்கும்.
அதுவும் வந்து ஹேங்கரில் வந்து மாட்டி வச்சுருந்தேன். இது வந்து நல்லா வந்து ஒரு மிளகாப்பழ கலர்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். சூப்பர் கலர் இது. இது வந்து அம்மாவோட வெட்டிங் டேக்கு எடுத்தது. இதுக்கும் வந்து வித்து ப்ளவுஸ் இருக்கும். சிலதுக்கெல்லாம் வித்து ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க, ப்ளைனாக எடுத்துப்பாங்க. சில சாரீஸ்க்கு மட்டும் வித்து ப்ளவுஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ, அதே மாதிரி வந்து ஒரு ப்ரௌன் கலர் பார்டர். இது ரொம்ப லைட் வெயிட் saree, சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து இது வரைக்குமே இருக்குது இந்த saree. ஏன்னா இது ரீசெண்டாக ஒரு 1 இயருக்கு முன்னாடி எடுத்தது தான். அம்மாவோட 50th wedding டேக்கு இதை அக்கா வந்து எடுத்து கொடுத்த saree, பெரிய அக்கா வந்து எடுத்து கொடுத்த saree. அதுவுமே அவங்க வித்து ப்ளவுஸ் தச்சு போட்டிருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த வெட்டிங் டேவில் அவ்வளோ அம்சமாக இருந்தது. செம்ம சூப்பராக இருந்துச்சு இந்த புடவை. அடுத்தது இதுவும் வந்து ஒரு ஆரஞ்சு அப்புறம் ஒரு பர்பிள் பார்ட்ரு. இதுவுமே அக்கா வந்து ஒரு விசேஷத்துக்கு இதுக்கும் அம்மாவுக்கு வந்து எடுத்து கொடுத்தது. Orange colour. Next வந்து இந்த saree வந்து பாருங்க, நல்ல ப்ளூ, நல்ல ஸ்கை ப்ளூலேயே டார்க் இருக்கும்ல, அந்த டிஃப்ரெண்ட்டான ப்ளூ சூப்பராக இருக்கும் இது. இது க்ரீன் வந்து ப்ளூவும் கலந்த மாதிரி பார்டர். இது சின்னக்கா வீடு குடி போனதுக்கு அம்மாவுக்கு எடுத்து வச்ச பட்டு saree. இது வந்து ஒரு செம்ம கலருங்க. இது நல்ல டார்க் குங்குமத்து கலர், குங்கும கலர்னு சொல்லுவாங்க. டார்க்கு ப்ரௌன் கலர், அது கோல்டன் கலர் பார்ட்ரு. நெக்ஸ்ட் இது வந்து க்ரீன். டைம் ஆகிறதுனால டக்கு டக்குன்னு நான் வந்து காமிச்சிட்றேன். க்ரீன் கலரு. இது வந்து ஒரு எப்படி சொல்லலாம், இலை பச்சை க்ரீன் சொல்லுவாங்க. அதில் வந்து லைட் க்ரீன் வந்து பார்ட்ரு. அதில் வந்து டிசைன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் வந்து உள்ளே வந்து ரெட்டும் ப்ளூவும் கலந்த மாதிரி மாங்காய் டிசைன் மாதிரி போட்டிருக்கோம். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு போட்டிருக்கோம். ப்ளைனாக இருக்காது, உள்ளே வந்து டிசைன்ஸ் இருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும். க்ரீனு, லைட் க்ரீன் பார்ட்ரு. எல்லா சாரியுமே கட்டும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அம்மாவுக்கு. நெக்ஸ்ட் இது ஒரு ஃபேன்சி பட்டு, ஒரு மயில் கலர் saree. இந்த மாதிரி ஃபேன்சி பட்டை விட இந்த பட்டு saree எல்லாம் லைட் வெயிட்டாக இருக்கிறலாம், அது அதிகமாக ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டுவாங்க. இது வந்து டார்க் பிங்க். இது உங்களை ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். வீடு வந்து amma வீடு, புது வீடு குடி போகிறதுக்காக நாங்கள் எடுத்து கொடுத்த saree. இந்த புடவையில இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க அந்த பிங்க் கலர் சாரியில். இது வந்து ஒரு பக்கம் நான் அடுக்கி வைக்கிறேன். ஹேங்கரில் வைக்கிறதெல்லாம் மட்டும் நான் வந்து கொஞ்சம் ஹேங்கரில் இருக்கிறதையும் அப்படியே ஹேங்கரோடய காமிச்சு காமிச்சிட்டு வைக்கிறேன். எனக்கு பீரோவில் அடுக்க ஈஸியாக இருக்கும். இது வந்து நியூ saree. இப்போ வீடுக்கு amma குடி போனாங்கல்ல, அப்போ சம்மந்தி வீட்டு saree அப்படியே புதுசாகவே வச்சுருக்காங்க. இந்த காட்டன் saree பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் saree. நான் வந்து amma கடையில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கொடுத்தது. சூப்பர் கலர் பாருங்கள். அந்த க்ரீனு லைட் பிங்க் பார்ட்ரு, கொஞ்சம் பார்ட்ரு பெருசாக இருக்கும். கட்டுறதுக்கு ஸ்மூத்தாக வெயிட்லெஸ்ஸாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி காட்டன் தான் அவங்க ரொம்ப விரும்புவாங்களே. இந்த வழவழன்னு இருக்க புடவெல்லாம் கட்ட மாட்டாங்க. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க பூனம் சரி கட்ட மாட்டாங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுலாம் அவங்க பிடிக்காது. உடம்போட உடம்பு மாதிரி ஒட்டிகிட்டு இருக்க மாதிரிலாம் அவங்களுக்கு பிடிக்காது, கட்ட மாட்டாங்க.
இந்த மாதிரி காட்டன் தான் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் இது ஒரு நியூ saree அப்படியே வச்சுருக்காங்க கட்டலை. நியூ சாரின்னு பெரிய கட்டாத saree ஒரு பேக் ஃபுல்லாக இருக்குது. அது புது வீட்டில் இருக்குது. அதை நெக்ஸ்ட் டைம் நான் வந்து கட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு green, light green, dark green border, golden colour கலந்து பார்டர். இதுவுமே சூப்பராக இருக்குல்ல. பாசி பச்சை கலர்னு சொல்லுவோம் இதை. Dark green. இப்போ வந்து பீரோவில் ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இனிமேல் எடுத்து வைக்கணும். இந்த பீரோவில் தான் பட்டு saree. இன்னொரு பீரோவில் வந்து பூனம் சாரீலாம் நிறைய காட்டன் சாரீலாம் இருக்கும். எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இப்போ பீரோலாம் நம்ம வந்து வெளில சாரீலாம் எடுத்து ஒன்று ஒன்றா மடித்து வைக்க போகிறோம். அம்மாவோட சாரீஸ் எல்லாமே நான் வந்து காமிச்சேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். saree எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த கலர் saree உங்களுக்கு பிடிச்சதுன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மாவோட saree collection video தான் இன்றைக்கி வந்து நான் வந்து போட்டிருக்கேன். எனக்கும் ஒரு மெமரபிளாக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த மாதிரி விளாக் வந்து விரும்புறீங்கன்றதும் சொல்லுங்கள். அதே வீடியோ நம்ம போட்டுடலாம். Thanks for வாட்சிங். Thank you.